தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளங்களை திறந்தாலே உயிரிழப்பு உயிரிழப்பு வீதி விபத்து என்றுதான் செய்திகள் பெரும்பாலும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல நேற்றைய தினம் ஆறாம் மாதம் முதலாம் திகதி ஒரு செய்தி ஒன்று நான் பார்த்தேன். நான் பார்த்த உடனே ரொம்பவே ஒரு கவலையாக போயிட்டு, முல்லைத்தீவு ஒரு கோயிலில் கேணிக்கு அருகில் செல்ஃபி எடுக்கும்போது அந்த கேணியில் தவறுதலாக விழுந்து உயிரிழந்திருக்கிறாங்க இரண்டு மாணவிகள். அந்த செய்தியை பார்க்கும்போது ரொம்பவே கவலையாக போயிட்டு, விலை மதிப்பில்லாத உயிர்கள் பெற்றோர்களுக்கு. இப்போ ஒரு செய்தியை நம்ம சமூக வலைத்தளங்களில் பார்க்கும்போது என்ன உயிரிழந்திருக்கிறாங்கன்று நம்ம பார்க்கும்போது எவ்வளோ கவலையாக இருக்குது. அப்போ பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் எவ்வளோ ஒரு பாதிப்பாக இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். அதே போல தான் வீதி விபத்தும். இப்போ நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோன்னா, ஒரு ஆட்டோ ஒன்று இரண்டு சின்ன பிள்ளைகள் மேலே ஏறுது, டயர் ஏறுது. அவங்க வெள்ளை கோட்டெல்லாம் பாறாங்க, நிறைய பேர் வாராங்க. ஆஹ் இரண்டு பேருக்கு மேலே ஏறுது. நான் நினைக்கிறேன் அதில் உயிரிழப்பு ஒன்றும் இல்லை. அப்படியே நிறைய விபத்துக்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்தது நான் Batticaloa வில் தாமரை பூவாய போனேன். இப்போ என்ன குளத்துல தாய் தாமரை பூவாய போன இரண்டு பேர், இரண்டு ஆண்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. அடுத்தது வீட்டில் இரத்த வெள்ளத்துல இருந்து கிடந்த ஒரு அக்கான்று நிறைய உயிரிழப்புகள் சம்பந்தமான செய்திகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது கவலையா இருக்கு. இப்போ நான் ஒரு இது ஒன்று சொல்றேன். இப்போ சிறு வயதுல இப்போ பெற்றோர்கள் வந்து நம்ம வளர்த்துருப்பாங்க தானே. இப்போ எங்கேயும் போறேன்னு சொன்னாலும், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறு வயது காலப்பகுதியில் போறேன்னு சொன்னாலும் கையை பிடிச்சி கூட்டு போவாங்க, கூ கூட்டிட்டு போவாங்க. அடுத்தது தண்ணிக்குள்ளெல்லாம் போக விட மாட்டாங்க. நம்ம கடற்கரை கூட்டிட்டு போனாலும் தனியை விட மாட்டாங்க தானே. நம்மளை பாதுகாக்கிறது பெற்றோர்களோட கடமை அந்த சிறு வயதுல. ஆனா என்ன, பெரிய ஆட்களை வந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளைகளே சொல்றாங்க, நான் கவனமா போயிட்டு வாரேன், நான் பாதுகாப்பா இருப்பேன் என்று. அப்படி சொல்லிட்டு போறவங்க கூட எதிர்பாராத என்ன சம்பவங்கள் சந்தர்ப்பங்கள்ல இப்படி உயிரிழப்பு மற்றும் நிறைய பாதிப்புகள் எல்லாம் வருது. அந்த இரண்டு பெண் பிள்ளைகள், இரண்டு மாணவிகள்ற புகைப்படத்தை நான் பார்த்தேன். நான் ஆஹ் உண்மையிலே பெரிய ஒரு இழப்பு, பெரிய ஒரு இழப்பு. ஆஹ் அந்த பிள்ளைகளின், அந்த பெண் பிள்ளைகளின் ஆத்மா சார்ந்தடையும் என்று நான் ஒரு அண்ணனாக இருந்து நான் பிரார்த்திக்கிறேன். ஆஹ் அதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கற்றல்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக இருந்தவங்களாம். ஆஹ் என்ன செய்யறேன்னு ஒரு விபத்து தானே, எதிர்பாராத ஒரு ஆஹ் நிகழ்வு தானே அது. இப்போ அவங்களுக்கும் தெரியாது தானே இப்படி மூழ்கி இறப்போம்னு சொல்லி. அதனால எல்லாரும் அவதானமாக இருங்க. அப்போ நீர்நிலைகள் உண்மையிலேயே ஆபத்தானது, அதில் பாதுகாப்பாக இருக்கணும். நீச்சல் தெரிய எல்லாரும் நீச்சல் பழகணும் கட்டாயமாக.
நீச்சல் பழகி வச்சிருக்கணும். அதெல்லாம் ஆபத்துக்கு உதவும். நீர்நிலைகளில் இறங்காதீங்க. என்ன சொல்கிற, பாதுகாப்பு வசதிகளோட இருக்கணும் நீர் நீர்நிலைகளில். அதான் நான் சொல்கிறது. ஓகேங்க, ரொம்பவே கவலையாக இருக்குன்னு சொல்கிறேன். நான் இப்போ இந்த வீடியோ எதற்காக நான் எடுக்கிறேன்னு சொன்னால், ஓகே, உயிர்கள் வந்து போயிற்று, நடந்ததை மாற்ற முடியாது, இனிமேல் நடக்க போகிறதை மாற்றலாம். அனைவரும் அவதானமாக இருங்க, மிக மிக அவதானமாக இருங்க. மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கொள்கிறேன், இறந்த இரண்டு பாடசாலை மாணவிகளின்ற ஆத்மா சாந்தியடையணும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.